இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
திரைப்படங்களை விட மக்கள் மத்தியில் சின்ன திரையில் ஒளிபரப்பாகிற சீரியல்களும் ரியாலிட்டி ஷோக்களும் மிகப்பெரிய ஆதரவை பெற்றுட்டு வருது. இதில் வீட்டில் இருக்கிற பெரும்பாலானோர் சீரியல்களை பார்க்க அடிமையாகிட்டாங்க. சினிமாவோட வெற்றி தோல்விகளை தீர்மானிக்க பாக்ஸ் ஆஃபீஸ் எப்படி இருக்கோ அதே போல் சின்ன திரை சீரியல்கள் தோல்வி வெற்றியை பார்க்க டிஆர்பி ரேட்டிங் மிக முக்கிய பங்கை வகிச்சிட்டு வருது. அதை வச்சு தான் டிஆர்பியும் நிர்ணயிக்கப்படுது. அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் சின்ன திரை சீரியல்களோட டிஆர்பி லிஸ்ட் வெளியாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டோட இருபத்தி ஏழாவது வார நிலவரப்படி எந்த serial டாப்ல இருக்கு அப்படின்ற லிஸ்ட் தற்பொழுது வெளியாகியிருக்கு. இதுல முதல் ரெண்டு இடங்கள்ல சன் டிவி சீரியல்கள் இடம் பிடிச்சிருக்கு. முதல் இடத்துல ஒன்பது புள்ளி எழுபத்தி மூணு புள்ளிகளோட singappenne serial பிடிச்சிருக்கு. ஒன்பது புள்ளி முப்பத்தி அஞ்சு புள்ளிகள் பெற்று மூன்று முடிச்சு serial ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. சில வாரங்களா பின்தங்கியிருந்த எதிர்நீச்சல் டூ serial எட்டு புள்ளி முப்பத்தாறு புள்ளிகள் பெற்று கயல் சீரியலை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. மூன்றாவது இடத்துல இருந்த kayal serial எட்டு புள்ளி முப்பத்தி ஒரு புள்ளிகளோட நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆறாவது இடத்துல இருந்த விஜய் டிவியோட சிறகடிக்க ஆசை serial எட்டு புள்ளி இருபத்தி மூணு புள்ளிகள் பெற்று அஞ்சாவது இடத்திற்கு முன்னேறி இருக்கு. சன் டிவியோட மருமகள் serial எட்டு புள்ளி ஆறு புள்ளிகள் பெற்று ஆறாவது இடத்துக்கும் ஏழு புள்ளி நாற்பத்தி அஞ்சு புள்ளிகள் பெற்று விஜய் டிவியோட ஐயனார் துணை serial ஏழாவது இடத்துக்கும் போயிருக்கு. சன் டிவியோட அன்னம் serial ஆறு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகள் பெற்று எட்டாவது இடத்துக்கும், விஜய் டிவியோட சின்ன மருமகள் serial அஞ்சு புள்ளி ஐம்பது புள்ளிகள் பெற்று பத்தாவது இடத்தை பெற்று முன்னேறி இருக்கு. இந்த வாரமும் சன் டிவியில பல சீரியல்கள் டாப் பத்துக்குள்ள வந்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.